படத்தில் நீங்கள் பார்க்குறது வந்து பூமியின் சாய்வான அச்சு. இந்த படத்தில் பாருங்க, உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு 22 டிகிரியிலேருந்து 24.5 டிகிரி வரைக்கும் இருக்குது. இப்போ உங்களுக்கு தொடர்ச்சியாக இந்த அச்சு முன்னும் பின்னுமாக மாறுகிறது அப்படின்னு பார்த்தோம். அந்த சுற்றி இப்படி வரும்பொழுது, இப்படி சுற்றி சுற்றி வரும்பொழுது இந்த அச்சு சில நேரம் நிமிருது, சில நேரம் உங்களுக்கு மிகவும் சாய்கிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த படத்தில் நீங்கள் பார்ப்பது இந்த சாய்வான அச்சு கோணம் வந்து தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த மாறிக்கொண்டே இருக்கின்ற அளவானது பார்த்தீங்கன்னா இன்றைய தேதிக்கு நாம் இந்த சிவப்பு இடமிட்ட புள்ளியில் இருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த அச்சுவானது குறைந்து கொண்டே போகும்பொழுது உங்களுக்கு இன்னும் ஒரு 10,000 வருடங்கள் கழித்து இந்த அச்சு கோணமானது மிகவும் குறைவாக இருக்கும். அப்பொழுது நமக்கு ஐஸ் ஏஜ் என்பது நிகழும். இப்போது நாம் ஐஸ் ஏஜை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் பூமியில் மனிதன் ஏற்படுத்துகின்ற மாற்றங்களின் காரணமாக நோக்கி போக வேண்டிய ஒரு பூமியானது இன்றைக்கு வெப்பத்தில் குதித்துக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, நகர்றதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த டிராபிக் ஆஃப் கேன்சர் கடகரேகை என்பதற்கு வருஷ வருஷம் அந்த புள்ளி எங்கே வருது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இடம் மார்க் பண்றாங்க. இது வந்து இந்த இடது பக்கத்தில் இருக்கிறது வந்து இந்தியாவில் இருக்கின்ற அந்த இடம். இந்த கோடு பாருங்க, இந்த இடம் போஸ்ட் நட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடம் நகர்ந்து அது குறுக்கால அந்த ரெண்டு கோடு போட்டிருக்காங்க பாருங்க. அந்த ரெண்டு கோடு இருக்கிற இடம் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு இருக்கிற கடகரேகை. இது வந்து இந்த போஸ்ட் நடும்போது இருந்த இடத்துல விட கொஞ்சம் நகர்ந்துருக்கு பாருங்க இந்தாண்ட. இது வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற ஒரு இடத்தில் இந்த இடம் எப்படி நகருது அப்படிங்கிறத பற்றி இந்த இடத்துல போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்த இடமானது நகர்ந்து கொண்டே இருப்பதை நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம். இது வந்து இந்த நகர்கின்ற, அதாவது இந்த அச்சானது அச்சு கோணமானது மாறிக்கொண்டே இருக்கின்றது என்பதற்கு ஒரு உதாரணமாகும்.